வாகன ஓட்டிகள் தூக்கம் வந்துச்சுன்னா வண்டியை எங்கனையாவது ஓரங்கட்டி தூங்கிட்டு வண்டி ஓட்டணும். தூங்கிட்டு வண்டி ஓட்டலை அப்படின்னா இப்படி தான் நிலைமை பாருங்கள். சும்மா போகிறவரும் சேர்ந்து பாய்ச்சிக்கிறாங்க. வண்டி பாருங்கள், பின்னாடி நின்றுக்கிட்டு இருந்த வண்டியில் கொண்டு விட்ருக்குறாங்க. அதே மாதிரி இந்த லாரி ஓட்டுநர்கள் வந்து வண்டியை ஓரங்கட்டுறதா இருந்தால் அதுக்குன்னு இடம் விட்ருக்குறாங்க. அந்த மாதிரி இடங்கள்ல வண்டி ஓரங்கட்டணும். அதை விட்டுட்டு சாலையோரம் நிறுத்துறன்ற பேரில் நிறுத்திட்டு பின்னாடி வர்ற வண்டிக்காரங்க கொண்டு வந்து விட்ருக்காங்க சும்மா நிற்கிற வண்டியில். இது லாரின்றதுனால உயிர் சேதம் இல்லை. இதுவே காராக இருந்துச்சுன்னா என்ன ஆயிருக்கும், இல்லை பஸ்ஸாக இருந்தால் என்ன ஆயிருக்கும், உயிர் பலி வந்திருக்கும். ஏன் தான் இப்படி இருக்கிறாங்கன்னு தெரில. டிரைவருங்க நம்ம தான் பொறுப்பாக இருக்கணும். இப்போ நாமளும் கார் ஓட்ட தான் செய்கிறோம், தமிழ்நாடு முழுக்க பயணிக்கிறோம். ஆனால் அந்த பொறுப்பை உணர்ந்து தான் வண்டியை பார்க் பண்ணுவோம். ரோட்டில் நிற்க வைக்கிறது கிடையாது. அது நமக்கும் பாதுகாப்பு இல்லை, வர்றவங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. அந்த மாதிரி வந்து நம்ம போக்குவரத்து விதிகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணால் பல விபத்துகளை தடுக்கலாம். இப்போ இதில் உயிர் சேதம் இல்லைனாலும் 4 டிரைவர் கிளீனர் எல்லாம் அங்கேயே உட்காந்து கிடக்குறீங்க. கேஸு எவ்வளோ சிக்கல், லாரி ஓனருக்கு எவ்வளோ சிக்கல். இதில் யோசித்து ரொம்ப கவனமாக செயல்படுங்க. பாதுகாப்பான பயணம் தான் நமக்கு, நம்ம குடும்பத்துக்கு, வரக்கூடியவங்க, அதாவது எதிரில் வரக்கூடியவங்க அவங்களுடைய குடும்பத்துக்கு எல்லாருக்கும் அது பாதுகாப்பாக இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.